கி.வீரமணி உட்பட தி.க. ஆசாமிகளை விளாசிய எஸ்.வி. சேகரை, தி.க.வினர் பாணியில் சொல்வதாக இருந்தால் பூநூல் சேகரிடம் வாங்கி கட்டி கொண்ட கதையை இந்த காணொலியில் காண்போம். எஸ்.வி. சேகரின் திரையுலக அனுபவங்களை எல். முருகராஜ் என்பவர் தினமலர் வாரமலரில் டிராமா பயணம் என்கிற தலைப்பில் எழுதி வருகிறார். 29 ஆகஸ்ட் 21 நாள் வெளிவந்த அந்த தொடரின் 17வது அத்தியாயத்திலிருந்து, சென்னை பெரியார் திடலில் ஒரு நாடகம் போட்டேன். அந்த நாடகத்தின் ஒரு காட்சியில் நான் கடவுளை பார்த்தேன். அவரை நம்பாதவன் முட்டாள் காட்டு மிராண்டி என்ற வசனத்தை பேசினேன். நாடகம் முடிந்ததும் என்ன சேகர். பெரியார் திடலில் வந்து இப்படி பேசி விட்டீர்களே. இடத்துக்கு வாடகைக்கு விட்டதோடு அவர்கள் வேலை முடிந்துவிட்டது என்றேன் என் எஸ்.வி. சேகர் கூறியதாக ஒரு தகவல் அதில் கூறப்பட்டுள்ளது. பாம்பையும் பார்ப்பானையும் கண்டால் பாம்பை விட்டுவிடு பார்ப்பானை அடி என்றவர்கள், பார்ப்பனர்களிடமும் பொறுக்கித் தின்று, பார்ப்பனர்களைச் சுரண்டி பிழைப்பவர்கள் என சொல்லிவிட்டு, அந்த பார்ப்பனர்களிடமே பொறுக்கி தின்று தான் இயக்கத்தை வளர்த்திருக்கிறார்கள் என்பது அந்த செய்தியின் மூலம் அறிய முடிகிறது. கிறிஸ்தவர்களின் மதப்பிரச்சார கூட்டம், முஸ்லிம்களின் பிரச்சாரக்கூட்டம் முதலியன பெரியார் திடலில் நடந்தது தெரியும். பார்ப்பனர்களையும் நாடகம் போட்ட தகவலையும் இப்போது அறிந்து கொள்ள முடிந்தது. இதில் இன்னொரு அயோக்கியத்தனமும் உள்ளது. இன்றைக்கு தொலைக்காட்சிகளில் வரும் தொடர்களை பற்றி கடுமையான விமர்சனம் வைப்பார் கி. வீரமணி, மனிதர்களுக்கு எந்த வகையிலும் உதவாதவை. மூளையை மழுங்கடிக்கக்கூடியவை. அவற்றை எல்லாம் தடை செய்ய வேண்டும் என்பார். தம் திராவிடர் கழக கூட்டங்களில் தொடர்களை தடை செய் நாடகங்களை தடை செய் எனவும் கூறிக் கொள்வார். தீர்மானமும் போடுவார். அத்தகைய தொடர்களுக்கு சற்றும் குறைந்ததல்ல எஸ்.வி. சேகரின் நாடகங்கள். அவரின் நாடகங்கள் என்ன அறிவை தூண்டிவிடப் போகின்றவை. எந்த விதத்திலும் மனித சமூகத்திற்கு பயன்படாத நாடகங்கள் அவை. அத்தகைய நாடகங்களை காசு கிடைக்கிறது என்கிற ஒரே காரணத்துக்காக அனுமதித்த கி. வீரமணி, தொலைக்காட்சியில் வரும் நாடகங்களை தடை செய்ய வேண்டும் என்பது பித்தலாட்டமின்றி வேறென்ன. அயோக்கிய தன்மையன்றி வேறென்ன. காசுக்காக எதையும் தின்பான் என சொல்லப் படுபவர்களுக்கும், காசுக்காக எஸ்.வி. சேகரையும் தங்கள் திடலில் நாடகம் போட அனுமதித்த இவர்களுக்கும் என்ன வித்தியாசமுள்ளது.
வந்தவர், கடவுளை பார்த்தேன். அவரை நம்பாதவன் முட்டாள் காட்டு மிராண்டி. என்ற வசனத்தை பேசினேன். நாடகம் முடிந்ததும் என்ன சேகர். பெரியார் திடலில் வந்து இப்படி பேசி விட்டீர்களே. இடத்துக்கு வாடகைக்கு விட்டதோடு அவர்கள் வேலை முடிந்துவிட்டது. என எஸ்.வி.சேகர் கூறிவிட்டு போயிருக்கிறார். தங்கள் கொள்கைக்கு மாறான செயல்களை செய்ய அனுமதித்தோமேயானால் மாபெரும் விமர்சனங்களை எல்லாம் சந்திக்க நேரும். இம்மாதிரியான அசிங்கங்களை பல முறை தி.க. ஆசாமிகள் பலமுறை சந்தித்திருந்தாலும். அறிவு என்பது தான் வருவதில்லை. ஒரு முறை தி.க.வினரின் இத்தகைய யோக்கியதை குறித்து முஸ்லிம் பத்திரிகையான உணர்வு வைத்த விமர்சனத்தை பார்ப்போம். மத நிகழ்ச்சிகள் மூலம் வருவாய் ஈட்டுதல் என்கிற தலைப்பில் எழுதப்பட்ட விமர்சனம் இது. அதில் கூறிப்பட்டிருந்தாவது: பெரியாரின் பெயரால் திடலை அமைத்து அதில் மண்டபமும் அமைத்து அதை வாடகைக்கு விட்டு பொருளீட்டி வருகிறார்கள் வீரமணி வகையறாக்கள். இவர்கள் எதை எதிர்ப்பதாக கூறிக் கொள்கிறார்களோ அந்த மதங்களின் நிகழ்ச்சிக்கு வாடகைக்கு விட்டு மதக் கருத்தை பரப்ப துணை நிற்கிறார்களே. இதில் வியாபாரம் அதுவும் நெறி தவறிய வியாபாரம்தான் உள்ளதே தவிர பகுத்தறிவு ஏதும் இல்லை. நாம்கூட பெரியார் திடலில் நிகழ்ச்சிகள் நடத்தி இஸ்லாத்தின் கொள்கைகளை பிரச்சாரம் செய்திருக்கின்றோம். எதை தவறு என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை ஒழிப்பதில் தான் பகுத்தறிவும் சுய மரியாதையும் உள்ளது. காசு வருகிறது என்பதற்காக நாம் எதிர்க்கும் காரியத்தையே நமது இடத்தில் நடத்திக் கொள்ள அனுமதிப்பது மானம் கெட்ட செயலே தவிர சுய மரியாதைக்கு உகந்த செயல் அல்ல. விபச்சாரம் செய்யக் கூடாது என்று பிரச்சாரம் செய்பவன் எனது வீட்டில் வந்து அதை செய்து கொள் என்று கூறினால் அவன் சுய மரியாதை உள்ளவனா. என கேட்டு இருந்தார்கள். நியாயமான கேள்வி தானே. தன் கொள்கையில் ஒருவன் உறுதியாக இல்லை என்றால் அவன் கடுமையாக விமர்சிக்கப்படுவான். தனக்கு விருப்பமில்லை என்றால் விபச்சாரி கூட அவனுடன் உறவு வைத்து கொள்ள சம்மதிக்க மாட்டாள். எவ்வளவு பொருள் தருகிறேன் என்றாலும் கூட. அது தன்மானம். ஆனால் பெரியார் திடலின் தன்மானம் சன்மானத்துக்கு முன் காணாமல் போய்விடுகிறது. சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்பது தி.க பேர்வழிக்கு வாய் வந்த கலை தானே. இந்த விஷயத்தில் இனியாவது பெரியார் திடல் பேர்வழிகளுக்கு சூடு சொரணை வந்து பாடம் கற்பார்களா என்றால் கிடையாது. இம்மாதிரியான விமர்சனங்களை ஈரோட்டு கண்ணாடி கண்ணுற்றால் என்ன செய்வார்கள் என்றால். தங்களை விமர்சிப்பவனை மதம் பார்ப்பார்கள். தங்களை ஒருவன் எவ்வளவு கேவலமாக விமர்சித்தாலும். அது பற்றி எந்த கவலையும் இல்லாமல் விமர்சித்தவன் என்ன மதம் என பார்ப்பது தானே ஈரோட்டு கண்ணாடியர்களின் கொள்கை.
அந்த வகையில் எஸ்.வி.சேகர் குறித்த தகவலுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பதிலடி தருவார்கள். அப்போதும் கூட தன் தவறை திருத்திக் கொள்ளாமல் சாதிரீதியான விமர்சனத்தை தான் வைப்பான். வைத்து விட்டு மீண்டும் எஸ்.வி. சேகருக்கே வாடகைக்கு விட்டாலும் ஆச்சர்ய படுவதற்கில்லை. உணர்வு இதழில் வந்த விமர்சனத்திற்கு ஆண்டுகள் பத்தாகியும் எவ்வித பதிலையும் இன்றுவரை தி.க. பேர்வழிகளிடமிருந்து காணோம். அப்படியெனில் உணர்வு இதழ் கூறியதை உண்மை என எடுத்துக் கொள்ளலாமா. இவ்வளவு வன்மையாகவும் அவர்களுக்கு அறிவு வரும்படி விமர்சித்தும் கூட அதன் பிறகும் மத நிகழ்ச்சிகளுக்கு பெரியார் திடலை வாடகைக்கு விட்டார்கள் என்பது தான் ஆக கூடுதலான வெட்கக்கேடு அயோக்கியத்தனம்.